விஜய் அவர்களுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் தலைவர் Rajinikanth அவர்களை பார்த்து கற்றுக்குங்க அப்படின்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. தலைவர் Rajinikanth அவர்கள் செய்திருக்கும் சாதனை அப்படிங்கிறது கொஞ்ச நெஞ்ச சாதனை கிடையாது. அதை எல்லாராலும் பண்ணக்கூடிய சாதனையும் கிடையாது. தலைவர் இடத்துல தலைவருக்கு கிடைத்த எல்லா வாய்ப்புகளும் இன்னொரு மனிதருக்கு கிடைத்திருந்தாலும் கூட அவரால் இந்த அளவுக்கு சாதனை செஞ்சிருக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயந்தான். ஏன்னா தலைவர் அவ்வளோ உழைப்பு, அவ்வளோ ஒரு டெடிகேஷன், இன்றளவும் அவர் தொழில் மேலே அவர் காட்டுற அந்த அக்கறை கண்டிப்பாக நிறைய பேர்கிட்ட இருக்கிறதில்ல. அந்த மாதிரி நம்ம செய்யும் தொழிலை தெய்வமாக நினச்சி நம்ம அதில் ஈடுபட்டோன்னா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதை தலைவர் Rajinikanth அவர்கள் செஞ்சுருக்காங்க. அது பற்றி எஸ்ஏசி அவர்கள் சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத நீங்களே பார்த்துட்டு அது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ரஜினியை பார்த்து அப்படியே பிரமிக்கிறது என்ன தெரியுமா? அவருடைய மென்டல் ஸ்ட்ரென்த், ஆன்மீக ஸ்ட்ரென்த். வெற்றிகளை அவர் வந்து தலையில வச்சுக்கல. இதை இளைஞர்கள் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், மேடை கிடைச்சா அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். ஒரு வாழ்க்கை சரித்திரமா இருந்து வாழும்போதே அவர் சரித்திரம் சார். வாழ்ந்த பிறகு சரித்திர புருஷர்கள் ரொம்ப பேர், வாழும்போதே அவர் சரித்திரமா இருக்கார். காரணம் என்னன்னா, அவர் தன்னுடைய திறமை, அந்த வெற்றி, இதையெல்லாம் தலையில வச்சுக்கல. நம்ம ரெண்டு படம் சக்சஸ் ஆன உடனே டப்புன்னு தலை காணாம போயிடுது. நமக்கு தலைன்னு ஒன்று இருக்கிறதே காணாம போயிடுது, இல்லைன்னா கனமாயிடுது.